உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய பயிர்கள் பிடிச்சிருந்தா அப்படி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, டாக்டர் அர்ச்சுனா வந்து அநீதிக்கான குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறாரு. அவருக்காக என்னை போல நிறைய பேர் ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள், ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து எங்கோ ஒருவர் அவருக்கு எதிராகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அவர்களை விட்டுவிட்டு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மன்னார் வைத்தியசாலைக்கு உடனடியாக வருமாறு அங்கிருக்கின்ற மக்கள் கோரிக்கை விடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், அங்கேயும் வந்து ஊழல்கள் இருக்கிறது, அங்கேயும் வந்து மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்கள் எங்களுடைய மன்னாருக்கு போறீங்க, அதே மாதிரி யாழ்ப்பாணம் போறீங்க, சாவகச்சேரி போறீங்க, எதுக்காக டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் மட்டக்களப்பு பகுதிக்கு வரவில்லை, அல்லது நீங்கள் மட்டக்களப்பு பகுதிக்கு வந்து இங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கிருக்கின்ற மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே செல்வதாக இருந்தால் அங்கே ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அந்த இடத்துல வந்து அவர்களை மீறி டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு செல்ல முடியாது. அதனால நீங்கள் எழுத்து மூலம் எனக்கு வந்து நீங்கள் தாங்க, அல்லது எழுத்து மூலம் என்ன வந்து அழைப்பு விடுங்க, அல்லது எழுத்து மூலம் எழுதி தாங்க, நான் நிச்சயமாக அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கிறேன், அதே மாதிரி நான் அங்கே வருவதற்கு நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. அது ஒரு புறம் இருக்க, இலங்கை யாழ்ப்பாணத்தினுடைய அச்சுவேலி வைத்தியசாலையில் ஊழல் இடம்பெறுவதாகவும், அச்சுவேலி வைத்தியசாலையில் இருக்கின்ற நோயாளர்களுக்கு சரியான முறையில் வந்து எந்த விதமான சிகிச்சையும் அளிக்கப்படுவதில்லை என்றும், அதனால் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தயவு செஞ்சு ஒரு முறை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், அங்கே இருக்கின்ற ஊழல்களையும் தட்டி கேட்க வேண்டும், அங்கே இருக்கின்ற தாதியர்கள் சரியான முறையில் வேலை செய்கிறார்கள் இல்லை, வைத்தியசாலையில் ஒழுங்கான முறையில் வந்து எதுவுமே இடம்பெறுவதில்லை. அதனால் உடனடியாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அச்சுவேலி வைத்தியசாலைக்கும் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கும் உடனடியாக வாங்க டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில் வந்து நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கு அவருடைய இமெயில் இருக்கிறது. இமெயில் ஊடாக உங்களுடைய கம்ப்ளைண்ட், அதாவது உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி அனுப்புங்க, அல்லது உங்களுடைய என்ன காரணத்துக்காக அவரை நீங்கள் அழைக்கிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் எழுதி அனுப்புங்க. இமெயிலை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். டாக்டர் அர்ச்சுனோட இமெயில் இதுதான், drarjunaa@gmail.com. இந்த இமெயிலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை, அதாவது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி அனுப்புங்க. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அழைப்பு விடுங்க. நிச்சயமாக அவர் வந்து உங்களை அங்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவரால் முடிஞ்சவரை குரல் கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அவருக்கு தெரியப்படுகின்ற பட்சத்தில் பாராளுமன்றத்தில் அவர் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகளையுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து நிச்சயமாக பாராளுமன்றத்தில் பேசுவார். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் எந்தெந்த வைத்தியசாலையில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நீங்கள் எழுதி அனுப்புங்க. அவரும் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார், நீங்கள் உங்களுடைய பிரச்சனை எழுதி அனுப்புங்க, நிச்சயமாக நான் என்னால் முடிஞ்ச வரை நான் வந்து என்னால் குரல் கொடுக்கிறது மட்டுமல்லாமல் அவற்றை தீர்ப்பதற்கு முயற்சி எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து தன்னுடைய பாடு, தன்னுடைய வேலை, தன்னுடைய படிப்பு, தன்னுடைய தொழில் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருந்த ஒருவரை தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்குள்ள போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை அரசியல் வாழ்க்கைக்கு கூட்டியு வந்து விட்டிருக்கிறார்கள் மக்கள். மக்களுக்காகவே சேவை செய்வதற்காக வந்திருக்கின்ற ஒரு டாக்டர் அர்ச்சுனா வந்து அண்மையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று 170 தொண்டர் ஊழியர்கள் அவர்களுக்காக வந்து குரல் கொடுக்க போன இடத்துல வந்து இன்று வந்து பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இந்த வேளையில அங்கே வந்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய அந்த சரியான வகையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து மதிக்காத தன்மை அப்படின்றது இன்று வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினரை வந்து மதித்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கான அத்தனை அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்லியிருக்கணும். அவர் பதில் சொல்லாத விடத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு மேலே தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அவ்வளவுக்கு அதிகமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காகவோ தன்னுடைய பதவிக்காகவோ வந்ததில்லை. அந்த 170 தொண்டர் ஊழியர்களினுடைய அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்திருக்கிறார். அதனால அவரை வந்து சரியான முறையில வந்து கையாள தெரியாமல் விட்டது சத்தியமூர்த்தி அவர்கள் விட்ட மிகப்பெரிய தவறு. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய கோவையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கே ஒரு இடத்துல வந்து மக்களுக்கான குரலாக பாராளுமன்ற உறுப்பினரிடம் வந்து பிரச்சனைகள் வந்து வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த இடத்துக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து விஜயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் கூட ஒரு அடிப்படையான சிறிய விஷயங்கள் கூட திரு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு தெரியவில்லை அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதே வேளையில இன்று வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து நிறைய கேள்விகள் மக்கள் கேட்கிறார்கள். 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகள் அல்லது வந்து 1995க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை செஞ்சிலுவை சங்க உலக செஞ்சிலுவை சங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போரால இடம்பெறுகின்ற எந்த விதமான காயங்களாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வந்து என்ன ஒரு விஷயத்துக்காக போனாலுமே சரியான முறையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அவர்களுக்கான தகுந்த சிகிச்சை அளிக்கப்பட்டது 2009 1995ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறலுக்கு அப்புறமாக யாழ்ப்பாண பகுதிகளை வந்து இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக கூட எங்காவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஆனால் சரியான முறையில் வந்து சரியான வகையில் வந்து அனைத்து நோயாளிகளுக்குமே வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து வைத்தியசாலை கையளிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட ஊழல்கள் வந்து அங்கே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அங்கே வந்து ஒவ்வொரு வைத்தியர்களையுமே வந்து அடக்குகின்ற விஷயங்கள் கூட இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கான ஆதாரங்கள் நிறைய தனியார் தொலைக்காட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வைத்தியர்கள் வெளியே வந்திருந்தார்கள். தங்களுடைய ஊழல்களை சொல்லுகின்ற அங்கங்கே இருக்கின்ற ஊழல்களை சொல்ல முற்படுகின்ற பொழுது அவர்களுடைய குரல் வலை கூட நசுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அர்ச்சுனா கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத திரு சத்தியமூர்த்தி அவர்கள் நாளை மக்களாகிய நீங்கள் ஒரு பிரச்சனை, ஒரு உயிரிழப்பாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு உடல்ல வந்து ஒரு உறுப்பு எடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய ஒரு சத்திர சிகிச்சையின் போது மாறி ஏதாவது உள்ளுக்குள்ள வந்து கத்திரிக்கோலை வச்சோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஆணிகளை வச்சு நீங்கள் தைச்சிருந்தா அதுக்காக போய் வந்து நீங்கள் வருகின்ற பிரச்சனைகளை போய் கேட்கின்ற பொழுதோ எந்த பிரச்சனைக்குமே சத்தியமூர்த்தி அவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பொறுத்தவரையில் வந்து நெஞ்சை நிமித்தி கொண்டு எனக்கு வந்து அரசியல் பின்புலம் இருக்கிறது, நான் இத்தனை வேட காலமாக நான் வந்து வைத்தியசாலையுடைய பணிப்பாளராக இருக்கிறேன், அதனால எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் வந்து எங்களுடைய வன்னிப்பெரு பரப்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமாக இவர் வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த போர் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இலங்கை அரசாங்கம் அவரை அழைத்து அங்கே போர் நடந்த குற்றங்கள் அல்லது போர்க்குற்றங்களை வந்து நீ வெளியுலகத்துக்கு சொல்லக்கூடாது, அதுக்காகத்தான் நான் உனக்கு இந்த பணிப்பாளர் பதவியை தருகிறோம் அப்படின்னு சொல்லி அன்று இருந்த ராயபக்ச அரசாங்கங்கள் சொன்னதாகவும் ஒரு செய்தி பரவுகிறது. இதனால தான் வந்து இன்று வரை நீண்ட காலமாக தாக்கு பிடிக்கிறார். எங்கேன்னு சொன்னா யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக தாக்கு பிடிப்பதாகவும் இன்னொரு செய்திகள் மக்களிடையே பேசப்படுவதாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த சிகிச்சைகளின் பொழுது நிறைய கொலைகள் இடம்பெறுகின்றன. இந்த கொலைகள் எல்லாவற்றுக்குமான காரணம் என்ன? அதே மாதிரி இந்த அங்கவீனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழந்தை பிள்ளையினுடைய 13 வயசு குழந்தையினுடைய பெண் குழந்தையினுடைய கை எடுக்கப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. இவற்றையெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது அவரை பொறுத்தவரையில இவ்வளவு காலமும் இந்த இடத்துல வந்து அவர் ஒரு பணிப்பாளராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக பணிப்பாளராக இருக்கிறார் சொன்னால் அவருக்கு நிச்சயமாக அரசியலினுடைய பின்புலம் இருக்கும். அரசியலுடைய பின்புலம் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் அவர் இவ்வளவு காலமும் அந்த இடத்துல வந்து தாக்கு பிடிக்கிறார். அதனால அவரை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனாவில் யார் தமிழ் எம்பிகள் வந்தாலும் அவரை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்று வந்து திரு சத்தியமூர்த்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செஞ்சு பாராளுமன்றத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் செஞ்சு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அர்ஜுனா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது அங்கே வந்து சரியான வகையில் வந்து அவருக்கு
Rendez-vous au lieu de prise en charge, Terminal 3, parking P3.
சரியான வகையில் வந்து
Prenez la route en passant par Route de la Collaboration en France.
பதிலளிக்காதது அப்படின்றது வந்து சரியான ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் சரியா போய் திரு சத்தியமூர்த்தி அவர்களே வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா, உங்களுக்கு என்ன தெரியுமா, என்னை வந்து அப்படின்னு சொல்லி வணக்கமெல்லாம் சொல்லி ஒரு முறையான ஒரு சரியான வகையான முறையில தான் அவர் வந்து போறாரு. ஆனால் சத்தியமூர்த்தி அவர்களை பொறுத்தவரையில் அவரை வந்து ஒரு நாயாக வேண்டாத ஒருவராக பார்த்தது வந்து உண்மையில வந்து தமிழ் மக்களிடையே இன்று பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பார்க்கலாம், நாளையோ அல்லது இனி எதிர்வருகின்ற தினங்களில் இதுக்காக சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, இவற்றை எல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்கள் வந்து இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு வரைக்கும் நாங்கள் பொறுத்திருப்போம். அது வரைக்கும் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நின்று அவருக்கு ஆதரவு கரம் கொடுப்போம், அவருக்கு ஆதரவு குரல் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் என்னைக்குமே தனி மனிதனாக அணைக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒருவரை வந்து நாங்கள் விட்டுவிட முடியாது. நிச்சயமாக அவரை வந்து நாங்கள் தூக்கி வைத்திருக்க வேண்டும், அவருக்கான குரல் கொடுக்கணும். குரல் கொடுத்தா தான் நிச்சயமாக அவர் வந்து இன்னும் எங்களுக்காக போராடுவார் அல்லது எங்களுக்காக குரல் கொடுப்பார். எங்களுக்கு அல்லது எங்களோட மக்களுக்கு இன்னும் ஏதாவது நல்லது செய்ய வேணும்னு சொன்னால் நாங்கள் அவரோடு இருந்தோம்னு சொன்னால் தான் நிச்சயமாக அதுக்கான ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.